தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan thiruvanmiyur சுப்பிரமணியதாசர். இவர் பாம்பன் சுவாமிகளுடைய பிரதான சீடர். இவருடைய samaadhi இன்னைக்கு pamban swamigal samaadhi இருக்கக்கூடிய திருவான்மியூர்ல அவருடைய samaadhi ஆர்ச்சுக்குள்ள நுழைகிற போது முதல்ல இவருடைய samaadhi தான் வரும். என்ன காரணம் pamban swamigal சொல்வார்னா, எனக்கு சீடன் தான் முக்கியம், அவன் தான் என்னோட திருவடி, அதை தாண்டி தான் என்கிட்ட வரணும் அப்படின்னு வரான். இவருடைய பேரு சுப்பிரமணியதாசர். அந்த பேர் யார் வச்சா? pamban swamigal. இவருடைய பேர் என்ன? chinnaswamy. நான் சொன்னேன் chinnaswamy. murugan மேல பக்தி இருக்கின்ற காரணத்தினால இந்த தாசன் அப்படிங்கிற பேர் வைக்கிறது பாம்பன் சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிக்குமா. பாம்பன் சுவாமிகளுடைய பேர் என்ன? pamban swamigal அவருடைய பேரு. அவருக்கு இன்னொரு பேரு குமரகுருதாசன் பேரு. குமரகுருன்னு யாரு? முருகப்பெருமான். தாசன், குமரகுருதாசன். அதே போல இவருக்கு சுப்பிரமணியதாசருங்கிற பேரை வச்சது pamban swamigal, இந்த பிரதான சீடருக்கு. சரி, இப்ப நம்ம pamban swamigal அடிபட்டுட்டார்னு பார்த்தோம். அவருடைய இடது கணுக்கால் எலும்பு முறிஞ்சிருச்சு. டாக்டர்கள் டெஸ்ட் பண்றாங்க, எடுத்து பார்க்கறாங்க, இந்த எலும்பு முறிவை சரி பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. இந்த எலும்பு முறிவை சரி பண்ண முடியாது, சுவாமிகளுடைய காலை எடுக்கணும் அப்படின்றாங்க. எப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலை பாருங்க, காலை எடுக்கணுங்கிறாங்களாம். pamban swamigal உட்பட அவரது சீடர்கள் அத்தனை பேரும் கலங்குகிறார்கள். என்னது காலை எடுக்கிறதெல்லாம் சுவாமிகளுக்கு எப்படி முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. டாக்டர்கள் கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு போயிட்டாங்க, நீங்க யோசிச்சு சொல்லுங்க போயிட்டாங்க. pamban swamigal chinnaswamy இப்பதான் வர்றார், chinnaswamy வர்றார். subramaniya dasar, நம்ம சுப்பிரமணியதாசர்னே பார்ப்போம். சுப்பிரமணியதாசர் அங்க இருக்கார், பிரதான சீடர். தன்னோட மனைவியோட pamban swamigal அனுமதிக்கப்பட்டிருக்கிற இந்த வார்டுல எந்நேரமும் உடன் இருந்து சுவாமிகளை கவனிச்சுட்டார். நாம கஷ்டப்படுற காலத்துல ஒரு ஆஸ்பத்திரியில நாம இருக்கிற போது யாரும் இருக்க வேண்டாம், யாரோ யாருக்கும் எந்த விதமான நோய் நொடியும் வரக்கூடாது. ஒருவேளை வந்துடுத்து அப்படின்னா கர்மாவின் காரணமாக நாம் அனுபவிக்க நேர்ந்தால் அந்த ஆஸ்பத்திரியில வந்து நமக்கு உதவுவது யாராக இருக்கும்? நமது இரத்த சொந்தங்கள்.
இல்லையா? அவங்க தானே வந்து செய்வாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களும் எய்த்து வீட்டுக்காரங்களும் வந்து ஆஸ்பத்திரியில் நமக்கு பணிவிடை செய்வாங்களா? கிடையாது. இங்க சுவாமிகளுக்கு பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கத்திலே இருக்கார் subramaniya dasar. மனைவியோட வந்து உட்கார்ந்துட்டார். என்ன பணிவிட வேணாலும் நான் செய்யணும், ஆனா சுவாமிகள் சரியாகணும். சுவாமிகள்கிட்டே இருக்க. அப்ப சுவாமிகள் சொல்றார், யாரு? pamban swamigal. என்ன சொல்றார் தெரியுமா? நீ shanmuga kavasam படி, shanmuga kavasத்தை சொல்லு, முருகப்பெருமான் காப்பாற்றுவான் என்ன அப்படிங்கிற. shanmuga kavasam யார் எழுதினது? pamban swamigal. அதுல எத்தனை பாடல்கள்? முப்பது பாடல்கள். shanmuga கவசத்தினுடைய சிறப்பு என்ன? அந்த shanmuga கவசத்தை எவர் ஒருவர் பாராயணம் செய்தாலுமே ஆத்மார்த்தமாக உணர்வு பூர்வமாக முருகப்பெருமான மனசுல நினைச்சுண்டு பாம்பன் சுவாமிகளை வணங்கிவிட்டு இந்த பாராயணம் பண்ணினா முருகப்பெருமான் thirukatchi தருவான். உண்மை. pamban swamigal சொல்லியிருக்கார். பாம்பன் சுவாமிகளுக்கே முருகப்பெருமான் பல முறை காட்சி கொடுத்திருக்கார். இந்த shanmuga kavasam பாராயணம் செய்கிற போது அந்த முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கான். முருகப்பெருமானே காட்சி கொடுத்துட்டார்னா முருகா என் காலை சரி பண்ணுன்னு சொல்றது ஈஸி. மருத்துவர்கள் பெரியவர்களா, தெய்வங்கள் பெரியவர்களா? மருத்துவத்துல முடியாதுன்னு பிறகு தெய்வத்திடம் தானே சரணடையணும். ஒரு ஆஸ்பத்திரியிலே யாரான ஒருத்தர் குணமாக்க முடியல, ரொம்ப சீரியஸா இருக்குன்னா அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க? சார், எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க பார்த்துட்டோம் சார், எல்லா சிகிச்சையும் கொடுத்து பார்த்துட்டோம், எல்லா மருந்தும் கொடுத்து பார்த்துட்டோம், இதுக்கு மேல எங்களால ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் தான் கண் திறக்கணும், கடவுள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது போல pamban swamigal சுப்பிரமணிய தாசரிடம் சொல்கிறாராம், டாக்டர்கள் கையை விட்டுட்டாங்க, என் காலு சரியாகணும் அப்படின்னா நம்ம முருகனோட காலை பிடிச்சுக்கணும். முருகனோட காலை பிடிக்கணும் அப்படின்னா shanmuga கவசத்தை நீ இங்க பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற. அந்த shanmuga கவசத்திற்கு அத்தனை சக்திகள் உண்டு. அந்த shanmuga கவசத்தை எப்படி கந்த சஷ்டி கவசம் இருக்கோ அதே போல shanmuga kavasam pamban swamigal எழுதினது. அதெல்லாம் படிக்கணும், அப்பப்ப பாராயணம் பண்ணணும். சும்மா கடவுள் நமக்கு நல்லது செய்யல, கடவுள் நமக்கு கண் திறக்கலன்னு சொல்லக்கூடாது. நாம் அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். இந்த shanmuga kavasam அப்பேற்பட்ட ஒப்பற்ற பாராயண நூல். முருகப்பெருமானே நமக்கு காட்சி கொடுப்பாராம். இத பாராயணம் பண்ணு அப்படின்னு தன்னுடைய பிரதான சீடரான அந்த சுப்பிரமணிய தாசருக்கு சொல்கிறார் pamban swamigal. இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.